அண்மைச் செய்தி, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக தென்மேற்கே நகர்ந்து வலுவிழந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக தென்மேற்கே நகர்ந்து வலுவிழந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வானிலையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது?
வணக்கம் உமா. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது என இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைகள் மீது நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக சென்று மேற்கே திரும்பி, அதாவது வளைந்து வலுவிழந்திருக்கிறது. சென்னையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் கிழக்கு தென்கிழக்கிலும், அதே போல புதுச்சேரியிலிருந்து 330 கிலோமீட்டர் வடக்கிலும், கடலூரிலிருந்து 150 கிலோமீட்டர் வடக்கு வடகிழக்கிலும், நெல்லூரிலிருந்து 180 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கிலும் இது மையம் கொண்டுள்ளது. வட தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையிலிருந்து இந்த தாழ்வு மண்டலத்தினுடைய குறைந்த தூரம் சுமார் 25 கிலோமீட்டர் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் வட தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரைகளை நோக்கி மெதுவாக தென்மேற்கே நகரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை மற்றும் ஸ்ரீஹரிகோட்டா டாப்ளர் வானிலை ரேடார்கள் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதற்கடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவிழந்து தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எப்படி வலுவிழந்ததோ அதே போல மேலும் வலுவிழப்பதற்கான சாத்தியங்கள் உள்ளது உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.